திடீரென்று கீரிமலை நோக்கி ஒரு பயணம் போகிறோம். அதுவும் வந்து அணுக்கு அடுத்த புது பைக்கில் ஒரு பயணம் போகிறோம். அதுவும் வந்து அனுதானங்களை ஏற்றிட்டு போக போகிறோம். அதான் அப்போ நான் ஏஞ்சம்மா தம்பி எல்லாமே வந்து எங்களுடைய உயிரை வந்து அணுவிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வலிக்கிறோம் உங்களோட.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நான் சாத்துட்டுமா?
அவன் அதில் இடையில நடந்த சம்பவத்தை சொல்லுங்க.
என்ன இடையில நடந்த சம்பவம்?
போலீஸாக்க
ஓ, அதுதான் அந்த சம்பவத்தை கட்டாயம் சொல்லியே ஆகணும்.
கவலை எனக்கு அதை என்ன ஆறாள கவலை. நாங்கள் என்னென்றாலும் சாப்பிடலாம் பசன், நீங்கள் சுவர்க்காரனல்லோ. அப்போ கண்டெல்லாம் இப்படி கொத்து ரொட்டிகள் எல்லாம் சாப்பிட என்னஞ்சம்மா
தண்ணி எடுத்துட்டு.
தண்ணி எடுத்துட்டு வருங்க அவசரம். என்ன என்ன
எடுத்துனாங்களே என்ன? ஏன் அப்படி கடையில் எடுத்துனாங்க?
ஏனண்டா ஒரே அலுப்பு மோட்டர் சைக்கிள் ஓடி.
இந்த அப்போ மோட்டர் சைக்கிள் ஓடி ஒரே அலுப்பா.
அவன் இதா இருக்கு
ஓ, இது இன்னொரு பொம்பளை பிள்ளைக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
ஓகே, ரெண்டு தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஆனால் காணொலி வந்து இங்கே எடுக்க போகிறதில்லை. அதாவது வந்து திடீரென்று கீரிமலை நோக்கி ஒரு பயணம் போகிறோம். அதுவும் வந்து அணுக்கு அடுத்த புது பைக்கில் ஒரு பயணம் போகிறோம். அதுவும் வந்து அனுதானங்களை ஏற்றிட்டு போக போகிறோம். அதாவது வந்து முதல் முறையாக அணு வந்து மெயின் ரோட்டில் வாகனம் ஓடுவதற்காக தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க.
எனக்கு ஹெல்ப் இருக்கு தானே. உங்களுக்கு
வீட்டை இந்த கீரிமலைக்கு எங்க இந்த பத்தையில் பிள்ளைகளுக்காலே போடுறது உள்ளுக்கு ஒன்றும் இல்லை, மெயின் ரோடெல்லாம் போகணும்.
உள்ள இல்லை.
அப்போ நான் ஏஞ்சம்மா தம்பி எல்லாமே வந்து எங்களுடைய உயிரை வந்து அணுவிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வலிக்கிறோம் உங்களோட.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என்ன நீங்கள் வந்து
சரியா? எல்லாம் கடவுளை நம்ப கொண்டு வாடி வலிக்கிறோம், நிதானமாக ஓடுவோம்.
நிதானமாக ஓடலாம் தானே என்ன? ஸோ அதாவது வந்து முதல் முறை என்றபடியாக கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் துபாய் நினச்சி கொண்டிருக்கா கீரிமலைக்கு உள் ரோட்டால் போகலாம்னு சொல்லி வெள்ளனையிலேருந்து என்ன கேட்டு கொண்டிருக்கா, உள் ரோட்டால் போவோம் உள் ரோட்டால் போவோம்னு. எனக்கு என்ன உள் ரோடு தெரியும் கீரிமலைக்கு? நான் போகிற மெயின் ரோட்டாலான்னு உங்களை நான் வந்து கூட்டி கொண்டு போப்போம். அப்போ வந்து பார்த்தேன்னு சொன்னால் அதாவது வந்து பைக்கில் ரொம்ப தூரம் போகிறோம்ன்றபடியாக இப்போ எனக்கு அணுவுக்கு ஹெல்மெட்டுன்றதை விட இப்போ குட்டீஸ் ரெண்டு பேருக்குமே வந்து ஹெல்மெட்டு வேண்டினாங்க.
தேவை
ஸோ இன்றைக்கி அணுவுக்கும் வந்து ஹெல்மெட் வேண்டினது, அதே மாதிரி ஏஞ்சம்மாவுக்கும் ஒரு ஹெல்மெட் வேண்டினது.
ஏஞ்சம்மா
ஆனால் எனக்கும் தம்பிக்கும் ஹெல்மெட் வேண்டியில்லை. ஸோ என்னட்ட இருக்கிற பல ஹெல்மெட்டை நான் போடுறேன். அதே மாதிரி ஏஞ்சம்மா பாவிச்ச
அதே மாதிரி தான் சின்ன வயசில் பாவிச்ச ஹெல்மெட் தம்பி குட்டியை பாவிச்ச
ஹெல்மெட்டை தம்பிக்கு இப்போ நாங்கள் போட போகிறோம். ஏன்னா எனக்கும் வந்து ஹெல்மெட் எடுக்கணும்னு சொல்லி விருப்பம் தான். என்ன செய்யறது, நாங்கள் பார்த்து பார்த்து எடுத்து கொடுக்குறோம். எங்களுக்கு யார் பா ஹெல்மெட் எடுத்து வந்துடலாம் இல்லைம்மா.
பார்த்து சார் வைக்கணுமே அப்பா என்ன கவலைதான். என்னம்மா உங்களுக்கு ஹெல்மெட் வேணுமோ? அப்பா கொடுப்போமே. அப்பா உங்களுடைய என்ன உங்களுடைய அப்பா கொடுப்போங்க.
இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஏஞ்சம்மாக்கு எடுத்த ஹெல்மெட்.
ஏஞ்சம்மா போட்டு விடும்.
ஸோ இது வந்து
தம்பி குட்டிகிட்டே உங்களையும் கொண்டு வரல
அதை போடுங்க. உங்களுக்கு ஹெல்மெட்டே போட தெரியும் நீங்கள்.
வருங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாது.
ரைட்.
இது வந்து நாங்கள் கொஞ்சம் பெருசாக எடுத்துனாங்களே நான் வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கம்மா வளர்ற பிள்ளைய தானே டக்குன்னு
ஓ வளர்கிற வயசு தானே. அப்போ லுக்கை பார்த்தீங்க, வடிவம் பார்த்தீங்க செல்லக்குட்டின்ட்டு.
பார்க்க தாங்க. உண்மை தான் வடியா இருக்கும். எப்பயுமே பொம்பளை பிள்ளைகளுக்கு ரோஸ் வடிவு இதாக இருக்குது.
இந்த ஓ இது இது இன்னொரு பொம்பளை பிள்ளைக்கு
பர்பிள்
பர்பிள் கலர்.
ஆமாம், ஸ்டிக்கர் வச்சுட்டாங்க.
இது வந்து அம்மாவுக்கு ஸ்டிக்கர் உரிச்சா தெரியாது நம்ம புதுசுண்டு
நல்ல முகமாக பர்றாக்களை என்ன நினைக்கிறேன்.
புதுசுன்னே கேட்டுவேன். இந்த பாருங்க, இப்போ தான் ஸ்டிக்கரே உரிக்கிறோம். அப்போ ஏஞ்ச மாட்டேக்கு உரிச்சு தாங்களான் இருக்கு போல.
ஏஞ்சம்மா உரிச்சாச்சு உரிச்சாச்சு தனி
வடிவ நான் உரிச்சேன் நீங்களே என்ன? இந்தா கொஞ்சம் கிடக்கு.
கொஞ்சம் தீபடையில்.
நீங்கள் போடுங்க பாப்போம். உங்களோட ஹெல்மெட்டை விட ஏஞ்சல் ஹெல்மெட் பெருசு போல இது.
அப்படியா? அப்புறம் மாற்றி எடுக்கலாம்.
சரி ஓ சரி, இதை கேட்டீங்க.
சரியா?
ரைட்.
தம்பி குட்டி எடுத்துக்கோங்க.
தம்பி குட்டின்டே ஏஞ்சேமோ.
உங்களோட தான் மூன்று பேர்த்த சம்பந்தம் இல்லாமல் இருக்க போகுது. நாங்கள் இந்த ஹெல்மெட்டோட வீடியோ திறக்கிறோம். என்ன குட்டி பிடிச்சிருக்க பிள்ளைய ஹெல்மெட் அவள் தான் செலக்ட் பண்ணா. வேணாஞ்சம்மா நீங்களாம் செலக்ட் பண்ண. ஏன்னா அவள் பேபி ஹெல்மெட் தான் எடுக்க இருந்தாங்க. பேபி ஹெல்மெட் முதலும் எடுத்தது ஏஞ்சம்மா கொஞ்சம் மண்டை பெருசு தானே. இப்போ
இந்த இதுதான் வந்து தம்பி குட்டிக்கான ஹெல்மெட். கண்ணாடி விழுந்து தான் கலாட்டினாங்களா, அவருக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்லி ஏஞ்சம்மா இதே மாதிரி தான் ஜனக்கு முடித்துற சொல்லி அடம் பிடிச்சி வாங்கினது.
ஆனால் இது வந்து ஏஞ்சம்மா போட்டு பார்த்தாங்க சரியா இருக்குது என்ன இப்போ
இந்த பாருங்க இந்த ஹெல்மெட்டு. இந்த ஸோ இந்த கண்ணாடி எடுத்து விட்டால் தெரியாது, அதான் அழுக்கு மங்கி.
ஆ புறா வாங்கி தராங்க உங்களுக்கு.
ஆ நல்லா நீங்கள் வேண்டி தருவீங்க, நீங்கள் எல்லாம் எனக்கு வேண்டி தருவீங்க.
ஆ பார்த்தீங்களா தான் பரவாயில்ல. உங்களுக்கு ஒன்று வாங்குங்க புற.
ரைட், என்னுடைய ஹெல்மெட்டை நாங்கள் போடுவோம். ஸோ நான் சும்மா சொல்கிறேன், இப்படி கலர் இல்லை நான் அங்கே ஹெல்மெட் போடுறது. நான் கருப்புலாம் போடுவோம், அதை தாண்டி ஒரு கலர்லேயும் போடுறேன் இல்லை ஹெல்மெட்.
கருப்பு நீங்கள் போடுற இல்லை பொடியங்கள் அப்படி போடுற இல்லை ரோஸ்
மற்ற இந்த ஹெல்மெட்டை தவிர வேறு ஹெல்மெட் போடவும் விருப்பம் இல்லை எனக்கு.
பழகிட்டு உங்களுக்கு கலர் ஏஞ்சம்மா குட்டி கடியாக இருக்காது தான்.
ஏஞ்சம்மா என்ன லுக்காக இருக்குது தெரியுமா? என்னம்மா அப்பா கூட இருக்கு.
இந்த ஹெல்மெட் வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து நாங்கள் எப்போ எடுத்துனாங்க? எத்தனை வயசுல?
உவாக்கு வந்து ஒரு வயசு 2 மாதம் இருக்குமே.
ஒரு வயசு, 1.5 வயசு அப்படி தான் எடுத்துனாங்க. அப்போ இது வந்து அப்படியே அம்மா அப்படியே வச்சேன்னா அது கண்ணாடியை வந்து நாங்கள் கலட்டிட்டோமே. இந்த தம்பி குட்டிக்கு சும்மா போடலாமான்னு
ஆளுக்கும் இதை போட்டு பார்த்தனாலும் நல்ல லுக்காக தான் இருந்துச்சு எனக்கு.
வடிவாக இருந்தது.
என்ன வாழை
இப்போ அதை வந்து நித்திரையில் தூக்கி கொண்டு போக போகிறோம்.
இல்லை, அப்போ ஹெல்மெட் போட இல்லை.
ஹெல்மெட் பார்ப்போம் ஒளிம்பிடுவார், தூக்கினோட ஒளிம்பிடுவார்.
சரி, தூக்கி கொண்டு வாங்க வாங்க.
வாங்க அப்படி இப்போ இப்போ எதுக்கு கொண்டாடுறது?
நான் கதவை போட்டுட்டேன்.
நீங்கள் கதவெல்லாம் பூட்டிட்டு. சரி,
ஓகே, அப்போ நாங்கள் வழிக்கிட்டே பார்ப்போம்.
அத்திகளை ஆளை தூக்கி ஆட்டி நிறுத்துறியால
தூக்கி அம்மா ஏஞ்ச மாதிரிலாம் புதுசில் ஹெல்மெட் போடவே விடையில என்ன.
ஆள் விட்டுட்டு.
இந்த மூன்று பேரும் பிங்க் கலரோட வலிக்கிட்டாச்சு.
ம், லைட்டிங் மாதிரி தான்.
உங்களோட லைட் பிங்க் மாதிரி தான்,
நான் ரெண்டு டாக்கோ எந்த டாக்கேஞ்சு வேண்டாம்.
டார்க் பிங்க் மாதிரி கூட.
லைட் தம்பி, அதை விட லைட்.
ம், எடுங்க அவன்
அப்போ அப்படி போவோம். இருக்கட்டும்.
தம்பியை தந்து ஓட்டு வா.
இந்தாங்க.
ஓ அம்மா, ஓ
இப்போ இப்போ வேறட்டும் பசங்க என்ன நம்பி ஏங்கம்மா.
அக்கு
சரி சரி, கதவு சாத்து.
நான் சாத்துட்டேன்மா.
சரி, எங்க நடங்க இப்போ வேறட்ட. ஆ
பார் என்னங்கோ
சரி, எதால மாதிரி போடுறது பாரு.
ஏதாவது வருதோ?
ஆ
இப்போ வந்து முதல் முறையான வந்து கீரிமலைக்கு என்ன ஏற்றிட்டு போக போகிறீங்களா? அது உங்கள் குடும்பமாகவே போக போகிறோம்.
ஆ கொக்குண்ட பாருங்க.
இந்த இது பொக்குண்டை பாருங்கோ. இந்த பாருங்கோ எங்களுடைய குடும்பத்தை.
ஐயா கொஞ்சம் வாங்க வருங்கப்பா.
ஸோ 4 பேரும் புறப்பட்டாச்சு. பொக்குண்டுக்கு தான் ஹெல்மெட் இன்னும் படிவா இருக்கு.
விட்டுருக்குறேன் போட. அதே இந்த எல்லாரும் போட்டடியா, எல்லாரும் போட்டடியா போட்டிருக்க.
சிரிப்பு அவருக்கு, சிரிப்பு சிரிப்பு. ஓ அப்போ என்ன பயணத்தை ஆரம்பிப்போமோ?
ஓ, எதால முதல் போறேன்னு சொல்லிட்டு.
ஓய், முதல் கிராம கொட்டடியால் போய் அப்படி நெல்லையடி நோக்கி போவோம்.
ஆ
ஓ அப்புறம் நான் அங்கால கொஞ்சம் ரஃபிக் இல்லாத இடமா கூட்டிக் கொண்டு போகிறேன்னா.
ஓ, அப்புறம் நீங்கள் மெயின் ரோட்டெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஓடுங்க, என்ன மாதிரி ஏறுங்க அப்படி.
சரியா போறட்ட. வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
ஏறுவோம். அப்பா
சரியா,
ஓ தம்பி இப்படி இருக்கட்டும்.
பாய். உக்காந்து பாய் சொல்லுங்க.
சரியா தம்பி, பாய் சொல்லிடுங்க.
பாய் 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 சொல்லுங்க.
பாய் இருக்கா ஏஞ்சுமா போமா. சரியா ஓம்.
சரி,
என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பயணம் பலாலி ரூட்டால போய்கொண்டிருக்கிறோம். என்ன அனு வந்து வேற லெவலில் மோட்டார் சைக்கிள் ஓட்டி கொண்டு வர்றவன். தம்பிக்குட்டி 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 விளையாடி கொண்டிருக்காரு.
என்ன விளையாடுறது?
விளையாடி கொண்டிருக்கிறார் தம்பி.
ஏஞ்சம்மாவும் தான் நான் சரி, இங்கே பாருங்க, அப்பா போனோம்.
ஏஜுமா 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 பார்த்துட்டு நிற்கிறா அப்பா இருக்கு. ஆனா நினைச்ச அளவை விட அணு வந்து வேற லெவலா வந்து கேமரா இருக்காரு. சில நேரம் வந்து புது பழக்கத்துல கேமராவே பார்க்க மாட்டேங்கிறான். ஆனா அவ வந்து கேமராவே இருக்கிற முடியா
சரி, போன் அடிச்சு அடிச்சுட்டாங்க. சரி, பெரிய வாகனம் நான் பயமே
யாரும் பார்த்து போயிடுவோம்.
கொடுத்துட்டு போய். சரி, அப்படி ஏன
பலாலி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்களுடைய வீட்டை வந்துட்டோம். ஸோ மோட்டர் பைக்கில் வந்தபடியாக தெரிஞ்சிருக்காது. கூப்பிடுங்க. யார் வேறு யார் மிதிக்கணும்? திறவுங்க திறவுங்க திறவுங்க. ஓகே, இப்போ நாங்கள் பைக்கில் போனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீட்டை வந்துட்டோம். வந்து அப்படியே சாப்பாடு கடையில் அன்றைக்கு எடுத்துனாங்களே என்ன? ஏன் அப்படி கடையில் எடுத்துனாங்க?
ஏனண்டா ஒரே அலுப்பு மோட்டர் சைக்கிள் ஓடி.
இந்த அப்போ மோட்டர் சைக்கிள் ஓடி ஒரே அலுப்பா.
அவன் அதில் இடையில நடந்த சம்பவத்தை சொல்லுங்க.
என்ன இடையில நடந்த சம்பவம்?
போலீஸாக்க
ஓ, அதுதான் அந்த சம்பவத்தை கட்டாயம் சொல்லியே ஆகணும். அப்போ இங்கேருந்து நாங்கள் வலிக்கிட்டு நல்லபடியாக தான் பயணம் மேற்கொண்டு இருந்தோம். அதாவது வந்து அணுதான் ஓடிட்டு வந்தது. அதாவது வந்து கேகேஎஸ் பீச் இருக்குல்லோ அதெல்லாம் தாண்டி அப்படி நாங்கள் கீரிமலைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு மாவட்டபுரம் கோயில் வருது என்ன, மாவட்டபுரம் கோயிலடியில் ரெண்டு ரஃபிக்கார் நின்றவேல். அப்போ ரஃபிக்காரை கண்டுட்டு ஸோ அதாவது வந்து இங்கேருந்து ஒரு 50 மீட்டர் அளவு தூரத்தில் ரஃபிக்கார் நிற்கணும். அப்போ அணு என்ன செய்துச்சுன்னா ரஃபிக்காரை பார்த்துட்டு பயந்து போய் டக்குன்னு இஞ்சால சைட்டாக மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு அப்போ ரஃபிக்காரர் நேர் நின்று பார்த்து கொண்டிருக்கணும்.
ஒதுக்க சரி
அப்போ நான் அணுவை பேசுகிறேன்னு ஒரு அளவு கணக்கு இல்லை, உங்கள்கிட்ட எல்போட் இருக்குது தானே, இப்பயே நீங்கள் டக்குண்டு அவங்க பார்க்கத்தக்கன இஞ்சால சைட்டாக விட்டு நீங்கள் இப்போ பாருங்க அவங்க எங்களை தேடி வரப்போகிறாங்கன்னு சொல்ல. அப்போ அணு சொல்லுச்சு, இல்லை தேடி வர மாட்டாங்க, கொஞ்சம் நேரம் இதில் நிற்போம் உண்டு. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ரஃபிக்காரை கண்டு போட்டு டக்குன்னு சிக்னலும் போடாமல் ஒரு சைட்டாக டக்குன்னு விட்டால் அவங்களுக்கு தெரியும் தானே ஏதோ இவியல்கிட்ட இல்லை, அப்போ அதெல்லாம் நிற்கணும்னு சொல்லி. ஆனால் ஏதோ கடவுள்கிட்ட சுத்தம் மாதிரி ரஃபிக்கார் தேடி வரையில. அப்போ டக்குன்னு அனுபவம் சொன்னேன், நீங்கள் பின்னுக்கு ஏறுங்கோன்னு சொல்லி போட்டு நான் மோட்டார் சைக்கிளை வேண்டி சுற்றி கொண்டு திரும்ப எவ்வளோ உடம்பு இல்லாமல் சுற்றி கொண்டு போய் சேர்ந்துனாங்களே.
வேறு பதைக்கலார்.
என்ன
அதேண்டா உண்மைக்குமே வந்து ஒரு கதைக்கு மறைச்சா சரிதானே வசந்த்?
மறிச்சா ஸ்பைனாவது கட்டலாம், தச்சு தவறி ஏதாவது நடந்துச்சுன்னு அவசரத்தில் நீங்கள்.
மறைச்சா ஆ நான் டக்குண்டு அங்கே கொண்டு டக்குண்டு டக்குன்னு நிப்பாட்டேன். என்ன எனக்கு பயம் என்னென்னா உண்மையாக வந்து எல்போட் வந்து தனியாக ஓடுறதுக்கு தான் அனுமதி இருக்குது.
ஓ
அதுக்குள்ளே உங்களை தம்பி குட்டியே இஞ்சமாவையெல்லாம் வச்சு ஓடுறதுக்கு அனுமதியே இல்லை.
இல்லையே செய்ய நின்றுட்டீங்களே.
அப்போ செய்கிறது புல. அப்போ டக்குண்டு கண்டு நின்றுட்டேன் அந்த பயத்தில்.
அதுக்கு பிறகு அணுவோட நானே நீ போக மாட்டேன்.
ஏ
லைசன்ஸ் கையில் வந்து அப்புறம் போகிற. ஏன்னா நீங்கள் போலீஸ்காரரை போய் டக்குன்னு கண்டுட்டு விட்டீங்கன்னா அவங்க நினைப்பாங்க
ஒரு கதைக்கு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஒரு கதைக்கு நின்று பையனெல்லாம் அடிச்சிருந்தா நான் அதில் இன்னும் உங்கள்கிட்ட கூட பேச்சு வாங்கியிருப்பேன்.
அது அது பிரச்சனை.
போலீஸாக்காரனுக்கா தெரியும்.
ஃபைன் தானே, ஃபைனை கட்டிட்டு போகலாம். இப்போ என்னென்னு சொல்ல அவங்களுக்கு சந்தேகம் மூட்டும் விதமாக சில விஷயங்கள் செய்யல.
அவையர் காணையில் நான் இந்த பூத கண்ணால் பார்த்து நான் காணையில் என்னஞ்சம்மா.
கூட கண்ணால் பார்த்து நீங்களே சரி ஏதோ ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு.
ஓ இப்போ பசிக்குது எனக்கு.
இன்றைக்கு வந்து அணுவுக்கு வந்து ஒரு சரியான முறையில் கவலை அனு.
ஏன்
ஏன்னு சொன்னால் இன்றைக்கு அணு தான் சமைக்கல என்ற ஒரு கவலை.
உண்மை அது சரியான கவலை எனக்கு. அதே என்ன ஆறால கவலை, நாங்கள் என்னென்றாலும் சாப்பிடலாம் பசங்க, நீங்கள் சுவர்க்காரனல்லோ. அப்போ கண்டெல்லாம் இப்படி கொத்து ரொட்டிகள் எல்லாம் சாப்பிடுக்க என்னஞ்சம்மா.
ஐயோ
தண்ணி எடுத்துட்டு.
தண்ணி எடுத்துட்டு வருங்க அழைச்சிட்டோம்.
ஐயோம்மா,
என்ன என்ன
உங்களோட கதை கேட்டோன்னு நெஞ்சு கவுத்து.
ஐயோ நெஞ்சு ஊதுனா அங்கால போய் கூட நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோமே நெஞ்சவா. சரியா
மக்களை பார்த்தீங்களோ, எனக்கு நெஞ்சு கவுத்தோன்னா அங்கே பழக்கிட்டான். ஆள் சமைக்காம ரெண்டாலும் சரியாக போவோம்.
பார்த்துங்க, ஒரு கொத்து ரொட்டியை வாங்கிட்டு அந்த டபுளாக நோண்டி ஆக்குறீங்கன்னு என்ன போட்டு
அப்படி இல்லை, ஆள் சமைக்கிற சாப்பாடாக வாக்கி பெருசாக விருப்பம் இல்லை.
அழகாக நல்லா இருக்கு நல்லா இருக்குது. உண்மைக்குமே நேற்று ஒரு மீன் குழம்பும் சோறும் வச்சதுக்கு அது கூட்டி வந்தது வந்து சாப்பிட்டு சொல்லுது, நேண்டி நல்லா சமைக்க பழகிட்டியா மீன் ஆண்டு கேட்டேன். நேண்டி இந்த மீன் கறி வந்து அரைச்ச கறி தூள் மாதிரி இருக்குது, நல்லா இருக்கா.
அப்போ அதையும் சொல்லுங்க. நேற்று இறைச்சிக்கறி நூடு செஞ்சது
அது உண்மைக்குமே பிழைச்சிட்டு அது வந்து தம்பி குட்டியால்.
நீங்களே சாப்பிடலேண்டு.
ஓ நானே சாப்பிடல, உப்பு கூட்டிட்டு.
ம்
இந்த கொத்தை பார்த்தா ஊர் கொத்துமே அது.
குழம்பு நல்லா இருக்கும்.
ஆ
ம் குழம்பு நல்லா இருக்கும்.
அந்த ஓ பெரிய பெரிய கொத்து. இன்றைக்கு நாங்கள் வளமையாக கட்டுற இடத்துல கடை பூட்டேன்னா
ம் இன்றைக்கு அந்த இன்றைக்கு ஏன் கூட்டியிருக்கிறது தெரியல.
மண்ணாங்கியாலும் போயிட்டார் ஒரியா கடைக்கார ஓனர்.
அந்த கொத்து நல்லா பிஞ்சு கொத்து.
அது பிஞ்சு மிஷின் பட்டு அது.
ம்
ம்
இதுவும் ஒரு பெரிய கடை தான்.
என்ன ஏஞ்சம்மா நான் தன் டியூஷனுக்கு கிளம்பி கொண்டு போவேன்.
அன்னைக்கு நீங்கள் டியூஷனுக்கு ஏற்றிட்டு போகணும்.
எப்படி ஒரு நாள் இல்லாமல் எப்படி? ம்
இந்த
இன்றைக்குமே இது கொண்டு போகிறேன். இவாக்கு என்னோட வேற பயம் ஏஞ்சம்மாக்கு. அம்மா அண்டை வாடி ஓடினானோ, ஸோ ஒரு கபடி ஓடினானா.
அன்றைக்கு வடிவா ஓடினான்.
என்ன அனுசியா கண்ண முடிஞ்சுக்கலையே.
ம் அது கொஞ்சம் குட்டி வசாது. நல்லா இருக்கா? நான் கொத்து
அங்கே அதுதான்
போம்போ உண்மைக்குமே நல்லா உழைப்பி சாப்பிடு மேஞ்சம்மா. ஆனால் தம்பி குட்டி வித்தியாசம்.
அவர் இனிப்பு சாப்பிடுவேன்.
ம் அவர் இனிப்பு கூட சாப்பிடுவார், உழைப்பி சாப்பிடுவா.
ஓய்
அதில் சொந்தக்கார வேலை போயிடும்,
கொத்து தரட்டா.
சொந்தக்கார வேலை போயிடும் உங்கள் வாங்க. என்னங்கம்மா? ஆ மோட்டர் சைக்கிளில் தூர இடத்துக்கு போக விருப்பம் எனக்கு.
ம்
நல்லா இருக்கும்.
நான் உங்களோட பஞ்சாயத்து மெதுவாக தானே போவீங்க.
ஏ அதுக்கே பேச்சு வாங்கி வாங்கி போகிறேன். பயந்தானே முதல் கட்ட உடைக்க. இந்த கொத்து சாப்பிட எனக்கு முந்தைய காலத்தில் அம்மா அப்பா வேலையாள் வைக்க இந்த கொத்து பழைய காலத்து கொத்து மாதிரி வெங்காயங்கள் எல்லாம் போட்டு முட்டை பொடியால் பார்த்துக்கோங்க.
இந்த ஊர் பழைய கொத்து மாதிரி என்ன.
கொஞ்சம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
ஆனால் அந்த சமைக்கிறத விட கடையில் சாப்பாடு பண்ணி சாப்பிட்றது செலவு குறைவு தான்.
சரியா?
ஓ
ஆ டெய்லி கடை சாப்பாடு சாப்பிடலாம் அவசரம் வறுத்து போடும், பாயெல்லாம் பச்சண்டு போடும்.
என்ன
எங்களோட சாப்பாடு செய்து சாப்பிடுவோம். உங்களுக்கு விட இல்லாமல்
நான் வாடிட்டான் இருப்பேன்.
கறியை விருப்பம் சுஸ் விட்டுத்தட்ட கொஞ்சம் குழம்பு பிள்ளைக்கு.
ம்
ஆ என் தம்பி குட்டியை மலர்ந்தாலும் உங்களை வந்து சாப்பிடுவேன்.
பதிய
இப்போ தம்பி குட்டியை இத்திரியாக்கிட்டே சாப்பிட வேண்டிய ஏக்கலாக்கு எல்லாரும் விட மாட்டேன்.
இப்போ விட மாட்டேன். வர்ற பாட்டை பார்க்கணும்.
ம்
உப்பா எஞ்சம்மா தான் பெரும்பாலும் விட மாட்டேன்.
வெங்காயம் சாப்பிடுங்க, எனக்கு வேணாம் வெங்காயம்.
ஏய் வெங்காயம் தான் உங்களுக்கு விருப்பம்.
ஆஹா விருப்பம் எனக்கு நான் வெட்டி சாப்பிடலாம் விருப்பம்.
அவன் எனக்கு தாங்க வெங்காயம்.
சோ
எடுத்துக்கோங்க.
என் கையில் சோஸ் பிரண்டுட்டு வரோம். ஆ எடுத்துக்கோங்க. நல்ல ஆசையாக அந்த மோட்டர் சைக்கிளில் போ, நல்லா காற்றும் இதுவும் இருந்துச்சு, வேறு லெவல். ஆனால் வசந்த் நீங்கள் செய்தது போல் எனக்கு அதில் கீரி மதில் தோதல் வாங்கி தெரியல.
ஏ லேட் ஆகிட்டுது இல்லை?
ம் ம் அந்த கற்பனை கதம்பழுக்கிட்டேன்
நீ கேட்கலப்பா.
தம்பி குட்டியால் மறந்து ஓடணும் எல்லாத்தையும்.
நான் காணும்.
ஏ அது சும்மா சொல்லி வீடியோ முடிய சாப்பிட்றாங்க.
உண்மை நீ வருமா?
அவன் எனக்கு இந்த போய் ஒரு ஃபுல் கட்டினாங்களை வடிவாக்காருமே. அதை வசந்த் இப்படி கொத்துரட்டி எல்லாம் சாப்பிட்றாக்க அந்த மருந்துக்கு தான் நன்றி சொல்லுவோம். ஆ
ம் உண்மைதான்.
இல்லை இல்லாட்டி எவ்வளோ பயப்படுறது வசந்த். இப்போ துணிச்சலாக சாப்பிடுது.
அப்படி ஒரு வருத்தம் இருக்குன்றதே மறந்துட்டோமே.
ம் ஒரு ரஜ்ஜு சாப்பிடுவேன் நான் இன்னும்.
ஏ
ம் பிடிக்கல. ஒரு தண்ணி தாம்படா ஆக்கிதான் இருக்கும். களைப்பு இரண்டாப்புல தூரம் மோட்டர் சைக்கிள் ஓடி
பாவம்
விரைக்கார ஓடினேன்.
தள்ளி கொண்டாட வந்த நீங்கள் நிறைய நான் தான் ஓடிருந்தேன்.
ஆனால் உங்களோட ஓடினா கொஞ்சம் அந்த சிக்னல் எல்லாம் போடுற சிஸ்டம் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிருக்கிறார்.
ம் நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் புரைக்கு காணாதான்.
அதானே பிரேக்கு துப்புரவா காணாது.
ம் யா
கொண்டு பூட்டணுமே. ஆனால் ரெண்டு பேரையும் மூணு பேரையும் மேய்ச்சி கொண்டு போயிருக்கீங்களா?
பின்ன எப்படி கடையாடியில் இல்லை நிப்பாட்டினேன். கடையாடி இப்படி இருந்தால் அங்கே ஒன்று நிப்பாட்டுவார். டக்குன்னு நிற்கலாம் போடும்.
தண்ணி நடந்து போகணும். அப்புறம்
கடவுளை.
அந்த பழையக்கு ஒரு பெம்பலாக தான் இருக்கும். வேணே மோட்டர் சைக்கிள் ஓடணும்னு ஆசையாக இருக்கும்.
ஓ ஆசையாக இருக்கும், எடுத்து எடுத்து ஓடணும் இருக்கும். கொஞ்சம் பயம் எனக்கு, சரியான பயம், உண்மைக்குமே சரியான பயம். மெயின் ரோட்டால் ஒரு பின்னுக்கு ஒரு வாகனம் வந்தாவே அப்படி பயம். அதே மாதிரி பாறை மோட்டர் சைக்கிள் கொஞ்சம் முருட்டு எல்லாமே இருக்கிறனால வெட்டி ஓடுறது. சில பொம்பளைகள் எல்லாம் பொட்டி எல்லாம் ஓடுங்கள், அதெல்லாம் சாதனை தான். என்னால் வெட்டல.
சாதனை அதெல்லாம் சாதனை.
அதான் நான் வெட்டுறேன்டாப்பா என் காணி கொண்டே விட்டுருவேன் உண்டு.
மட்டும்தான் புதுசு. நீங்களுமே சுழட்டுவீர்கள், வெட்டெல்லாம் போடுவீர்கள்.
ம் ம் எனக்கு ஸ்கூட்டி பாப்பா தான் இருப்பான்.
கொஞ்சம் சாப்பிடு. ஆமாம், ஏ
அம்மா எல்லாம் கொத்து மிச்சம் என்ன?
உம்மா தானே அப்பா கோழியில கொடுத்து விடுவேன் மனுஷியா சாதனையை காண்றேன். எனக்கு ஆசை ஒரு நாளைக்கு அப்பா வச்சு ஏற்றி விடணும். அந்த வராத என்னோட.
செல்லக்கிளி பறந்துல போடும் காற்றுல அடிக்கிற காற்றுக்கு.
ம் ம் வராத அங்கே இருக்க. இப்போ என்ன செய்வோம்?
இந்த அந்த நேரம் என்ன சொல்ற, அந்த நேரம் இப்படி அடிக்கடி எல்லாம் கொத்துவல் சாப்பிட்றது தான் நம்ம இந்த சின்ன வயசுல. அம்மாக்கள் அப்பாக்கள் கட்டி கொண்டு வர நேரம் தான் சாப்பிடலாம்.
ம்
அப்போ அந்த கொத்துக்குள்ளே நிறைய பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் இருக்கும்.
ஓ
அப்போ எடுத்து சாப்பிட்டாலே ஒரு ஆசையாக இருக்கும்.
என்ன டேஸ்ட்? முட்டை துண்டுவாள், முட்டை முட்டை குண்டு குண்டு முட்டை துண்டுவாள்
வேறு பழங்காலத்து கொத்து. அதே மாதிரி தான் வெறும் ரொட்டியும் சம்பலும், மிளகா அந்த இடி சம்பலும்.
கறி. என்ன சிம்பிள்? ஆ
எங்கண்ட ஊருக்கு முன்னால் ஒரு வண்டியில் கொழும்பான் அண்ணேன்னு சொல்லி கொழும்பாலேருந்து வந்த அண்ணா தான் அதில் வண்டில் கடை வச்சுருந்தவர். அப்போ பின்னேரம் பண்ணால் ஒரு தட்ட வீட்லேயும் சமையல் இல்லை, அதுதான் சாப்பாடு.
அதான்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
இப்போவுமே எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது அந்த நேர சாப்பாடு எனக்கு. இந்த நேர சாப்பாடு எனக்கே இப்போ ஒரு கோபமாக கிடக்கு.
உண்மைதான் உண்மைதான். அது அப்பா எல்லாம் வேலையால் வரைக்கும் எங்களுக்கெல்லாம் கொத்து ரொட்டி கொண்டு வருவேன்டா. அவ்வளோ ஒரு புழுவமும் அவ்வளோ டேஸ்ட்டுமாம் இருக்கும். இப்போ கொத்து அப்படி என்றே இல்லை உண்மைக்குமே.
இறைச்சி கூடான்னு சாப்பிட்டு வச்சிருக்கு.
ம் எனக்கும் நம்ம இறைச்சி எல்லாம் காணும்.
சரி, அப்போ என்ன செய்வோம்? பிடிச்சி போட்டு நாங்கள் வேறு ஒரு அலுவலை பார்க்க போவோம். என்ன முக்கியமான அலுவல் ஒன்று இருக்குல்ல உண்டைக்கு.
ஓ ஓ ஓ
என்ன அலுவல்? நித்திரை உள்ளவங்க.
தெரியல. முதிரைய கொள்ளுங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அந்த வேலையை நான் முடிக்கணும்.
ஓகே, அப்போ நீங்கள் வேலையை முடியுங்கோ, நாங்கள் நித்திரையை கொள்கிறோம்.
ம்
ஏஞ்சம்மா ஏஞ்சம்மாக்கு நேசரி இன்றைக்கு இல்லை, டியூஷன் இல்லையேண்ணே?
வேறு டியூஷன் இல்லை.
ம் சரி, ஓகே. அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். முடியுங்க ஆகும்.
ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மோட்டார் சைக்கிள் ஓட்டம் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி இந்த ஹெல்மெட்டு நான் தான் செலக்ட் பண்ணி எடுத்தேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம ஆன் பண்ணுங்கள்.
யாருக்கு ஹெல்மெட் வடிவாக இருந்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய். எங்க பாய் காட்டுறேன்.